ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 322வது பாடல் அன்பு உற வேண்டி பாடியது. ஸ்தலம் வள்ளிமலை. சிரம் அங்கம் அம்கை கண் செவி வஞ்ச நெஞ்சு செம் சலம் என்பு தின் பொருந்திடுமா யம் சில துன்பம் இன்பம் ஒன்றி இரவந்து பின்பு செம் தழலின் கண் வெந்து சிந்திட ஆவி இறைவின் கண் அந்தகன் போர வந்ததென்று வெம் துயர் கொண்டு அலந்து உலையழி யாமுன் வினை ஒன்றும் இன்றி நன்றியல் ஒன்றி நின்பதம் வினையென்று அன்பு தந்தருள்வாயே. அரவின் கண் முன்துயின்று அருள் கொண்டண்டர்கள் பண்டமரஞ்ச மந்திடு சூரன் அகலம் பிறந்தனைந்து அகிலம் பரந்திரங் இடன்று உடன்று கொண்டிடும் வேலோ மறைவெம் கயம் பொருந்திட வன்றினம் குவிந்து இசை ஒன்ற மந்தி சந்துடன் ஆடும் வரையின் கண் வந்து வன் குரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. வினை ஒன்றும் இன்றி நன்றியல் ஒன்றி நின்பதம் வினையென்று அன்பு தந்தருள்வாயே. பறையின் கண் வந்து வன் குரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. இசை ஒன்ற கும்பிடும் பெருமாளே. இசை ஒன்ற கும்பிடும் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். ஆதிசேஷன் மேல் அரிதுயில் கொண்ட உலகங்களுக்கு அருள் புரிகின்ற நீல வண்ணருமாகிய திருமாலும் தேவர்களும் போரில் அஞ்ச சூரபன்மனுடைய மார்பு பிளந்து அவன் அலறிய ஒலி பரந்து ஒலிக்க போர் புரிந்த வேலாயுதரே, தாமரை குளங்கள் உள்ள வண்டுகள் கூட்டங்கள் இசை ஒலிக்க குரங்குகள் சந்தன மரத்தில் விளையாடும் வள்ளிமலையில் வந்து வள்ளியம்மையின் பாதம் வர கண்டு கும்பிட்ட பெருமிதம் உடையவரே, தலை, கை, கண், காது, வஞ்ச நெஞ்சம், சிவந்த இரத்தம், எலும்பு முதலிய உறுப்புகள் வலிமை பொருந்த மாயமான இத்தேகமானது இன்பம் துன்பம் என வாழ்ந்து முடிவில் மரணம் வந்தபொழுது நெருப்பில் உயிர் பிரியும் போது யமன் போரிட துக்கம் கொண்டு அலைந்து உழைந்து அழிவதற்கு முன் வினைகள் யாவும் தொலைந்து நல்ல செயல்கள் செய்து உமது பாதத்தை ஆராய்ந்து அறியும் அன்பை எனக்கு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். வினைகளை அனுபவிக்க வந்ததே இந்த தேகம். வினை முற்றிலும் அகன்றால்தான் பிறவி நீங்கும். ஆகாமியம், பிராரப்தம், சஞ்சிதம் ஆகிய மூன்று வினைகளும் அற்றுப்போக வேண்டும். நல்ல செயல் எது என்றால் ஆலய வழிபாடு, ஜபம், தியானம், பாராயணம், தவம் முதலியவைகளாகும். ஆதிசேஷன் வெள்ளை பாம்பு, அது சுழுமுனை என்ற நாடி. பிரணவ வாயுவை அங்கு செலுத்தி யோகிகள் தூங்காமல் தூங்குவர். இது அரிதுயில். உலகம் உய்ய திருமால் யோக நித்திரையை செய்கிறார். வள்ளிமலை நாதனே, உடம்பு அழியும் முன் உமது திருவடியில் அன்பை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் அழியும் தேகாபிமானம் விட்டு அழியாத நித்திய பொருளான முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அன்புடன் திருப்புகழ் பாடி அவர் அருளுக்கு பாத்திரமாக முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.